மயில் மீதில் வருவாயே முருகா, மயில் மீதில் வருவாயே முருகா, மனமார அழைக்கின்றேன் இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா, மனமார அழைக்கின்றேன் இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா, மயில் மீதில் வருவாயே முருகா, மனமாக அழைக்கின்றேன் இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா, சிலையாக ஆனாயோ முருகா, சிலையாக ஆனாயோ முருகா, மலைதோறும் மயிலோடும் வேலோடும் அமர்ந்திங்கு சிலையாக வருவாயோ முருகா, மலைதோறும் மயிலோடும் வேலோடும் அமர்ந்தமர்ந்து சிலையாக ஆனாயோ முருகா, வினை தீர்க்க வருவாயே முருகா, வினை தீர்க்க வருவாயே முருகா, வினை தீர்க்க வருவாயே முருகா, வினை தீர்க்க வருவாயே முருகா, பாழ வினை தீர்க்க வருவாயே முருகா, தாய் தந்த வேலோடு கணங்கூட சுணங்காமல் வினை தீர்க்க வருவாயே முருகா, வினை தீர்க்க வருவாயே முருகா, மயில் மீதில் வருவாயே முருகா, மனமாக அழைக்கின்ற இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா, தேவர் குகை தீர்க்க விரைந்து வந்தாயே, சூரன் உயிர் மாய்க்க வீறு கொண்டாயே, அருணகிரிக்கு ஒரு வாழ்வு தந்தாயே, ஔவை பாட்டிக்கு அருள் புரிந்தாயே, தேவர் குகை தீர்க்க விரைந்து வந்தாயே, சூரன் உயிர் மாய்க்க வீறு கொண்டாயே, அருணகிரிக்கு ஒரு வாழ்வு தந்தாயே, ஔவை பாட்டிக்கு அருள் புரிந்தாயே, மயில் மீதில் வருவாயே முருகா, மயில் மீதில் வருவாயே முருகா, மனமார அழைக்கின்றேன் இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா. தந்தைக்கு உபதேசம் செய்தவன் நீயே, தாயும் வேல் தாங்க பிறந்தவன் நீயே, தமிழின் தாலாட்டில் வளர்ந்தவன் நீயே, தரணி எங்கும் புகழ் சிறந்தவன் நீயே, மயில் மீதில் வருவாயே முருகா, மயில் மீதில் வருவாயே முருகா, முருகா மனமார அழைக்கின்றேன் இரங்காயோ குமரா, மயில் மீதில் வருவாயே முருகா, முருகா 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 குமரா முருகா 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 முருகா.